அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது tholkapiyam குறித்த பதிவு. அதாவது தொல்காப்பியத்தினுடைய முக்கியமான இயல்கள் என்று பார்க்கும்போது marabiyal மிக முக்கியமான இயல்பு. இதில் இருக்கின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்காப்பியர் உயிரினங்களின் வகையை எத்தனை வகைகளாக பிரிக்கின்றார்? சரியான விடை 6. என்னம்மா நன்னூலார் வந்து பார்த்தீங்கன்னா 5 வகைகளாக பிரிக்கின்றார். ஆனால் தொல்காப்பியர் 6 வகைகளாக பிரிக்கின்றார். ஏறு, ஏற்றை, ஒருத்தல், சே என்பன எவ்வகை பெயர்கள்? சரியான விடை ஆண்பால் பெயர்கள். அடுத்த வினா பொறுத்துகம்பர். கன்று, குட்டி, குருளை, குழவி. இந்த பக்கம் கராம், எலி, முயல், குஞ்சரம். இப்ப விடையினை பார்ப்போம். கன்று கராம் 1, குட்டி எலி அது 2, குருளை முயல் அது 3, குழவி குஞ்சரம் அது 4. அப்ப விடையானது 1 2 3 4 என்று நேராகவே அமைகின்றது. சரிங்களா? கன்று கராம், குட்டி எலி, குருளை முயல், குழவி குஞ்சரம். சரிங்களா? அதாவது தொல்காப்பியர் வந்து இளமை பெயர்கள், ஆண்பால் பெயர்கள், பெண்பால் பெயர்கள் என்றெல்லாம் வகைப்படுத்தி கொண்டே வருகின்றார். அதன்படி பார்க்கும் பொழுது இந்த விலங்குகளுடைய இளமை பெயர்கள் என்னென்ன என்று இந்த பொருத்துக்களை நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இப்ப அடுத்ததாக தொல்காப்பியர் கூறும் இளமை பெயர்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 11. களிறு என்று சிறப்பித்து கூறுதல் எதற்கு உரியது? சரியான விடை யானை. அதாவது இந்த விலங்குகளுக்கெல்லாமும் கூறலாம், இருந்தாலும் சிறப்பாக எதற்கு உரியது அப்படின்னு சொல்லி சொன்னா தொல்காப்பியரின்படி யானைக்கு உரியது என்கின்றார். அடுத்தது பொறுத்துக்கொள்பார். ஓரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு. இந்த பக்கம் ஊறு சுவை, மெய், மெய்வாய் கண் மூக்கு செவி, மெய்வாய் கண் மூக்கு. இப்ப ஒவ்வொரு உயிர்களுக்கும் 6 அறிவா பிரித்தார் இல்லையா? அதான் 6 வகையான உயிர்களாக பிரித்தார் இல்லையா? அதுல ஓரறிவு உயிர்கள்லாம் என்னென்ன, எந்த அதாவது உறுப்பு, புலன் உறுப்பு பொருத்தமானது என்பதுதான் இங்கே வினாங்கப்பா. விடையினை பொருத்துவோம். ஓரறிவு மெய், அதாவது ஒரே ஒரு அறிவினை கொண்ட உயிர் வந்து மெய், அதாவது தொடுதல் உணர்வை கொண்ட உயிர்கள் ஓரறிவு உடையன. அடுத்து மூன்று அறிவு, அது ஊறு சுவை. ஊறு என்றால் இந்த மெய் தான். சரிங்களா? சுவை என்னும் பொழுது அது பார்த்தீங்கன்னாக்கும் நாக்கு அல்லது வாய் என்று பொருள்படும். சரிங்களா? அடுத்து நாலறிவு, அது பார்த்தீங்கன்னாக்கும் மெய், வாய், கண், மூக்கு ஆகிய இவை. இது 3.
இது 2, இது 3. அடுத்து ஐந்தறிவு உடையன மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புலன் உறுப்புகளை கொண்ட உயிரிகள் ஐந்தறிவு உடையன என்று கூறப்பெறும். அது 4. சரிங்களா? ஆக விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. சரிங்களா? அப்போ ஓரறிவு மெய், மூன்றறிவு ஊறு மற்றும் சுவை, நான்கறிவு மெய், வாய், கண், மூக்கு, ஐந்தறிவு மெய், வாய், கண், மூக்கு, செவி. சரிங்களா? அடுத்தது நாங்கப்பா நீரறிவு நீர்வாழ் உயிர்களில் போத்து என்னும் பெயருக்கு உரியன யாவை? எல்லாமே நீருக்குள்ள வாழக்கூடியன, இருந்தாலும் போத்து என்னும் பெயருக்குரியது முதலை மட்டுமே ஆகும். சரிங்களா? அடுத்து இன்னின்ன இளமை பெயர்கள் இன்னின்னவற்றிற்கு உரியன என்று கூறும் நூற்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? 21. அடுத்து பொறுத்துக்கப்பா. இளமை பெயர், ஆண்பால் பெயர், பெண்பால் பெயர், பறை என்னும் இளமை பெயர் எதற்கு உரியது அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப இளமை இந்த பக்கம் மகவூர் மறி, மோத்தை உதழ், மூடு நாகு, அடுத்தது நாய் பன்றி. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். இளமை பெயர் மகவூர் மறி 1, ஆண்பால் பெயர் மோத்தை உதழ் அது 2, பெண்பால் பெயர் மூடு நாகு அது 3, பறை என்னும் இளமை பெயர் நாய் பன்றிக்கு உரிய இளமை பெயர்கள், எனவே அது 4. ஆக விடையானது 1, 2, 3, 4 என்று நேராகவே அமைகின்றன. சரிங்களா? இளமை பெயர் மகவுமரி, ஆண்பால் பெயர் மோத்தை உதழ், பெண்பார் பெயர் மூடு நாக்கு, பறை என்னும் இளமை பெயர் நாய் பன்றி ஆகியவற்றுக்கு உரியன. சரிங்களா? நுங்கு, நுகும்பு, போந்தை முதலானவற்றையும் எதன் உறுப்புகளாக கொள்ளலாம் என்கின்றார் தொல்காப்பியர்? மரம் என்பவற்றின் உறுப்புகளாக கொள்ளலாம் என்கின்றார். ஒட்டகம், குதிரை, கழுதை, மறை ஆகிய நான்கின் பெயர் பெண் எப்பெயரை பெறுகின்றன? பெட்டை என்னும் பெயரை பெறுகின்றன. அதாவது ஒட்டக பெட்டை, குதிரை பெட்டை அப்படின்னு சொல்லி, அதாவது பெண்பால் கொண்ட அந்த அஃறிணை உயிர்கள் பெட்டை என்னும் பெயரை பெறுகின்றன. அடுத்ததாக பொறுத்துக்கோப்பா. புல்லின் உறுப்புகள், மரத்தின் உறுப்புகள், போத்து. இந்த பக்கம் குழை, நவை, ஈர்க்கு தோடு, எருமை, மான். புல்லின் உறுப்புகள் ஈர்க்கு தோடு 1, மரத்தின் உறுப்புகள் குழை, நவை அது 2, போத்து அது எருமை, மான் அப்படியே நேராகவே அமைகின்றது. அப்ப விடையானது 2, 1, 3 என்று அமைகின்றது. சரிங்களா? புல்லின் உறுப்புகள் ஈர்க்கு தோடு, மரத்தின் உறுப்புகள் குழை, நவை, போத்தி என்பன எருமை மான்கு பொருந்தி வருகின்றன. அடுத்ததாக உள்ளே வைரம் உடையனவாய் வெளியே வைரம் அற்றனவாய் உள்ளவற்றை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகின்றார்? சரியான விடை மரம் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்த பொறுத்துகப்பா. செவ்வாய், வெவ்வாய், ஆண் குதிரை, இருள் நிற பன்றி. இந்த பக்கம் ஏனம், தத்தை, பூசை, சேவல். அதாவது செவ்வாய் அப்படின்னா செம்மையான வாயினை உடையது. அது எது? கிளி, அதாவது தத்தை. சரிங்களா? எனவே அது 1. அடுத்து வெவ்வாய், அது பூசை. பூசை என்னாக்கும் பூனைன்னு அர்த்தம் பார். அடுத்து ஆண் குதிரை, அது சேவல் என்று அழைக்கப்பெறும். அடுத்து இருள் நிற பன்றி, அதாவது கருமை நிற பன்றி வந்து ஏனம் என்று அழைக்கப்பெறும். அது 4. அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. சரிங்களா? இங்க இருக்கும் இப்ப. சரிங்களா? அப்போ செவ்வாய் என்பது தத்தை, வெவ்வாய் என்பது பூசை அதாவது பூனை, ஆண் குதிரை என்பது சேவல், இருள் நிற பன்றி ஏனம் என்று அழைக்கப்பெறும். சரிங்களா? இனி அடுத்ததாக வரிசைப்படுத்துக. நீர், தீ, வழி, விசும்பு, நிலம். இந்த இப்ப கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் வரையறுக்கின்றார். இவற்றை வரிசைப்படுத்தியிருக்கின்றார். இங்கே நம்ம முறை மாற்றி கொடுத்திருக்கின்றோம். அது சரியான வரிசை முறை இது. முதலாவதாக நிலம் அமையும். எனவே ஐந்தாவது முதலாவதாக வர வேண்டும் இந்த இரண்டிலிருந்து. அடுத்ததாக தீ, எனவே அது 2 எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப சரியான விடை இதுவாகத்தான் இருக்கும். அதாவது நிலம், தீ, நீர், வழி, விசும்பு. அப்ப விடையானது 5, 2, 1, 3, 4 என்று அமைகின்றது. நிலம், தீ, நீர், வழி, விசும்பு. சரிங்களா? இந்த வரிசை முறை நன்றாக நினைவில் கொள்ளுங்கப்பா. அடுத்து tholkapiyam நூல்நெறி எத்தனை வகைப்படும் என்று கூறுகின்றது? 2 வகைப்படும் என்று கூறுகின்றது. அடுத்ததாக பொறுத்துக. ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐயறிவு. இந்த பக்கம் சிதல் மற்றும் எறும்பு, மா மற்றும் மாக்கள், நந்து மற்றும் முரல், நண்டு மற்றும் தும்பி. அதாவது உயிரியல் என்னென்ன புலன் உணர்வை பெற்றிருக்கும் சொல்லி கடந்த பொறுத்துக்க பார்த்தோம். இப்ப அந்த உயிர்களுக்குரிய எடுத்துக்காட்டுகள் இங்கே நம்ம பார்க்கிறோம் இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். ஈரறிவு நந்து முரல், அது 1. அடுத்து மூவறிவு சிதழ் எறும்பு, அவை 2. நான்கறிவு அது நண்டு தும்பி, அது 3. ஐயறிவு மா மற்றும் மாக்கள், அது 4. அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப.
சரிங்களா? ஈரறிவு அது நண்டு மற்றும் உரல். மூவறிவு சுழல் மற்றும் எறும்பு. நான்கறிவு நண்டு தும்பி. ஐயறிவு மா மற்றும் மாக்கள். சரிங்களா? இப்ப அடுத்து 10 வகையான குற்றமும் இல்லாமல் 32 வகையான உத்திகள் புணர அமைந்திருப்பது எது? நூல் ஆகும். கேட்போர்க்கு இன்னா பயக்கும் சொற்கள் பெய்தல், வழுத்திய செய்தி உரைத்தல் முதலானவை எதன் சிதைவு ஆகும்? சரியான விடை நூல் என்பதன் சிதைவு ஆகும். அதாவது பயனில்லாத சொற்களை கூறுவதும் அதே சமயத்துல பிழை இருக்கின்ற சொற்களை கூறுவதும் எதனுடைய சிதைவு? அம்மா சிதைவுனா என்னம்மா? முறை மாறி இருத்தல். உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் தொல்காப்பியர் படி பார்த்தோம்னா நூல் சிதைவு, உரை சிதைவு என்றெல்லாம் கூறி செல்கின்றார். அதன்படி பார்க்கும்போது இது நூல் சிதைவு ஆகும். அடுத்து வழிநூல் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். சரிங்களா? இப்ப அடுத்தது பொறுத்துக்கோங்கப்பா. சூத்திரம், காண்டிகை உரை, விருத்தி உரை, உத்தி வகை. இந்த அளக்க முடியாத அரிய பொருளை உணர்த்துதல், சூத்திரத்தின் பொருளை தெளிவாக காட்டுதல், ஐயம் மறுக்கை தீர்த்தல், புதுமையை சேர்த்து உரைத்தல். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். சூத்திரம் அளக்க முடியாத அரிய பொருளை உணர்த்துதல் 1. காண்டிகை உரை சூத்திரத்தின் பொருளை தெளிவாக காட்டுதல் 2. விருத்தி உரை ஐயம் மறுக்கை தீர்த்தல். மறுக்கை அப்படின்னாக்கா மயக்கம்னு அர்த்தம். அப்ப சந்தேகத்தையும் மயக்கத்தையும் தீர்ப்பதுதான் விருத்தி உரை. புத்தி வகை புதுமையை சேர்த்து உரைத்தல், அது 4. அப்ப விடையானது 1, 2, 3, 4 என்று நேராகவே அமைகின்றது. இல்லைங்களா? சூத்திரம் அளக்க முடியாத அரிய பொருளை உணர்த்துதல், காண்டிகை உரை சூத்திரத்தின் பொருளை தெளிவாக காட்டுதல், விருத்தி உரை ஐயம் மறுத்து தீர்த்தல், புத்தி வகை புதுமையை சேர்த்து உரைத்தல். சரிங்களா? இனி அடுத்த வினா, உயிர்களை வகைப்படுத்தும் தொல்காப்பியர் ஒவ்வொன்றிற்கும் தரும் எடுத்துக்காட்டுகள் எத்தனை? 2. இப்பதான் ஒரு கடந்த பொறுத்துக்க நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? உயிரி அப்படின்னு சொல்லி ஈரறிவு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ நந்தும் முரலும் ஈரறிவு உடையன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சூத்திரத்தையும் பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு சூத்திரங்களைத்தான், அதாவது எடுத்துக்காட்டுகளைத்தான் அவர் தருகின்றார். அதுதான் வினாவாக இங்கே இருக்கின்றது இப்ப. சரிங்களா? அவர் தருகின்ற எடுத்துக்காட்டுகள் எத்தனை? 2. அடுத்த மறுபடியும் வரிசைப்படுத்துக. முரசு, களிறு, தேர், தார். இப்ப விடையினை நாம் பொருத்துதல் வேண்டும். சரியான விடை முதல்ல முரசு, அடுத்தது களிறு, தேர், தார். இப்ப பாத்தீங்கன்னா விடையானது நேராகவே அமைகின்றது. சரிங்களா? வீரருக்கு உரியது. இப்ப அடுத்து நூல், கரகம், முக்கோல், மனை ஆகியன யாருக்கு உரியன? அந்தணருக்கு உரியன.
அடுத்து கூலங்களின் வகைகள் எத்தனை? சரியான விடை 8. அம்மா என்னங்கம்மா, நெல் இந்த மாதிரியான கூலங்கள், கூலங்கள் அப்படின்னாக்கள் தானியங்கள், அதாவது உணவுப் பொருட்கள். அவை பார்த்தோம்னால் 8 வகை. மறக்கவே மறக்காதீங்க, முக்கியமான வினாப்பா. அப்புறம் நம்ம இந்த சிறுதானியம் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே இதுக்குள்ளதான் அடங்கும். இந்த 8 வகை உணவுக்குள்ளதான் அடங்கும். சரிங்களா? ஆக தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மரபியலில் இளமை பெயர்கள், ஆண்பால் பெயர்கள், பெண்பால் பெயர்கள் மற்றும் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா உணவு வகை, நூல் வகை இவற்றையெல்லாம் கூறியிருக்கின்றார்ப்பா. இது குறித்த கருத்துக்களைத்தான் நாம் மாதிரி வினாத்தாளாக இங்கே நாம் பார்த்தோம். சரிங்களா? இதே போன்று அடுத்தடுத்த மாதிரி வினாத்தாள்கள் அமைகின்றன. இப்ப உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்க. எந்த பதிவு வேண்டும், எதனுடைய மாதிரி வினாத்தாள் வேண்டும் என்றும் இங்கு உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். சரிங்களா? அதே சமயம் இதனோட தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன். இப்ப அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.